கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் அவருக்கென்று பிடித்திருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் பிறந்து நம்முடைய இஷ்டப்படி வாழ்ந்து ஒரு நாள் மரித்து போயிருந்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவினால் பிடிக்கப்பட்டவர்கள், அதாவது தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தங்கள் இஷ்டப்படி செய்து தங்கள் இஷ்டப்படி வாழ முடியாது. தேவன் எதற்காக நம்மை இந்த உலகத்தில் படைத்தாரோ அந்த நோக்கங்களை நாம் நிறைவேற்றி முடிப்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அதுவே நம்முடைய வாழ்வுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார் இந்த பனிரெண்டாம் வசனத்தின் கடைசி பாகத்தில், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நம்மை பிடித்திருக்கிறார். ஆகவே நாமும் பிடிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், அவர் எந்த நோக்கத்திற்காக நம்மை பிடித்தாரோ அதை நாம் பிடித்து கொள்ளும்படி நாம் ஆசையாய் தொடர வேண்டும். நாம் தொடர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மேடு பள்ளங்களை பார்த்து நாம் திகைத்து கலங்கி சோர்ந்து பின்வாங்கி போகாமல் நாம் தொடர்க தொடர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அந்த தொடர் தொடரும் பொழுது அது ஆசையாய் தொடர்கிற அனுபவமாய் காணப்பட வேண்டும். இப்படியாக இயேசு கிறிஸ்து நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கென்றே அழைத்தார். அதை நாம் பிடித்து கொள்ளும்படியாக ஆசையாய் நாம் தொடர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இப்படி இயேசு கிறிஸ்து எதற்காக நம்மை பிடித்தாரோ அதை நாம் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர வேண்டிய சில காரியங்கள், ஆசையாய் தொடர்கிறதற்கு வேண்டிய சில காரியங்களை இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார். அதாவது பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். இது சாதாரண ஒரு காரியம் அல்ல. லகுவாக சொல்லலாம், இயேசுவுக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று எண்ணினேன் என்று. நம்முடைய படிப்பு, நம்முடைய அந்தஸ்து, நம்முடைய சுகங்கள், நம்முடைய சொத்து எல்லாவற்றையும், கல்வி எல்லாவற்றையும் தேவனுக்கென்று விடும் பொழுது அதில் இருக்கிற தியாகம் எவ்வளவு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறின ஆனேன் என்று எண்ணாமல், எல்லாம் குப்பையுமாக விட்டாலும் நான் அடைந்துட்டேன், தேறிட்டேன் அப்படின்னு நாம் சொல்லுகிறதற்கு இடமில்லை. அப்படி சொல்லாமல் எதற்காக இயேசு கிறிஸ்து என்னை பிடித்தாரோ அதை ஆசையாய் நான் தொடருகிறேன் என்று சொல்லிவிட்டு பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்ன முன்னானவைகளை நாடி. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வில் முன்னாக நடந்த கஷ்டங்கள், கவலைகள், பாடுகளை நினைத்து வருந்தாமல், ஏதோ ஒரு கசப்பான அனுபவங்களை நினைத்து வருந்தாமல், அவைகளெல்லாம் மறந்து முன்னானவைகளை நாடி நாம் ஓடும் பொழுதுதான் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை செய்ய முடியும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் கிறிஸ்து இயேசுவினால் பிடிக்கப்பட்டவர்கள் என்றும், எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அதை ஆசையாய் நாங்கள் தொடர வேண்டும் என்றும், அதற்கு நாங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே கர்த்தர்க்கென்று நஷ்டமும் குப்பையுமாக விட்டு எல்லாம் தேறினவன் நானேன் என்று எண்ணாமல் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி முன்னாக செல்ல தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.